அலுவலராக பணிபுரியும் பிரின்ஸ்பால் அவர்களுக்கும் மற்றும் உடன் பணிபுரியும் டீச்சர்ஸ் அனைவர்களுக்கும் மற்றும் இங்கே பணிபுரியும் ஊழியர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் என்னுடைய அருமை குழந்தை செல்லங்களுக்கும் தாத்தா பாட்டி வருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை அங்கன்வாடி சார்பாக, பணியாளர் சார்பாகவும் சாய்நாதன் பாட்டியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்டிங் வச்சது மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேரண்ட்ஸ் ஆகட்டும், நம்ம தாத்தா பாட்டி ஆகட்டும், நம்ம ரிலேட்டிவ் ஆகட்டும், எல்லாருமே ஒரு உன்னிப்பாக கவனித்து இதை வந்து நம்ம செயல்படுத்தணும். சும்மா இந்த காதில் வாங்கணும், இந்த காதில் கேட்டு விட்டுட்டு போயிட்டு நினைக்கக்கூடாது. இது ஒவ்வொரு பாட்டிக்கும் நம்மளுக்குடைய ஒரு பயனுள்ளதாக இன்றைக்கி அமைந்துள்ளது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஒரு நிமிஷம் கேட்டு போயிடுது பெருசு இல்லை. போகிறது இங்கே காதில் வாங்கி போட்டு அங்கே போய் அந்த கடையில் இருக்கிற குறுக்குறி, அந்த புர்புரி, அது என்னென்னவோ கன்றாயதெல்லாம் வாங்கி பசங்களுக்கு திணிச்சிருது. அழுதா போய் உடனே ஒரு பேக்கெட் வாங்கி கொடுத்துருது, போகிறதா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருது, கேக் கேட்குதா கேக், ஐஸ், அது நோ ஹெல்த்து, எந்த வித ஹெல்த்தும் கிடையாது, வேஸ்ட்டு. பணம் தான் வேஸ்ட்டு, மணி தான் வேஸ்ட்டு. எவ்வளோ ஹெல்த்து ஃபுட்டு இருக்குது. ஒவ்வொரு ஃபுட்டுலையும் ஒவ்வொரு பழத்திலையும் ஒவ்வொரு காய்கறியிலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள், விட்டமின்ஸ், கலோரி, மினரல்ஸ், கொலஸ்ட்ரால் அனைத்து சத்துக்கள் அடங்கி உள்ளது. இந்த ஒரு பொருள் எடுத்தா அது சூடு, கத்திரிக்காய் சூடு, கருவாடு சூடு, இது பீக்கங்காயத்தை குளிமை, இதெல்லாம் நோ நத்திங், எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருடைய காய்கறியிலும் எல்லாருடைய உணவுகளும் ஒரு ஒரு சத்துக்கள் அடங்கியுள்ளது. அதை வந்து பசங்களுக்கு இப்போத்தனே கொடுத்தா நல்ல ஒரு மூளை வளர்ச்சியோடு நன்றாக பசங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நினச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறது. நீங்களாம் அந்த நம்மளாம் அந்த காலத்தில் கேழ்வரகு, கம்பு, சோளம், சிறுதானிய வளையங்கள், ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்கள், கீரை வகைகள், பழங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். இயற்கையிலே கிடச்சிது. இன்றைக்கி நம்ம என்ன நல்ல நிலையில் கொஞ்சம் ஓரளவு ஆரோக்கியமாக நம்ம செயல்பட்டு இந்த 60 வயசாக நம்ம இருக்கிறோம். அதை விட்டுட்டு இப்போ இருக்கிற பசங்களுக்கு இப்பயே சுகரு, இப்பயே பிபி, இப்பயே கண்ணாடி போடுறது, என்ன இதெல்லாம்? இது ஒரு அளவனா பணம் படிக்கிறது பெருசு கிடையாது. பசங்க ஆரோக்கியமாக தான் நல்லா படிக்கும். அதனுடைய மூளை செயல்பாடு திறன் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அதை விட்டுவிட்டு நினச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும். அது எங்கள் பெரியவர் நீங்கள் போயிட்டு வீட்டில் கட்டாயமாக அவங்க சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் சொல்லி கொடுக்கணும். பாட்டி சொல்லும்போது அழுதா உடனே ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்துடுது கடையில் இருக்கிறது. அது முக்கியமாக அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஸ்நாக் டைம் பசங்க கேட்டுச்சா அது நல்லா ஒரு ஹெல்த் ஃபுட்டு, ஒரு பழமோ ஒரு சுண்டலோ ஒரு ராகி கஞ்சியோ ஏதாவது அதுங்களுக்கு கொடுங்க, சத்து மாவு கஞ்சியோ கொடுங்க. அதை விட்டுட்டு என்ன மிச்சர் போட்டு அனுப்புறது, குறுக்குறி போட்டு அனுப்புறது, சாக்லேட் கொடுத்து அனுப்புறது, கேக் கொடுத்து அனுப்புறது, இதை தயவுசெய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. பணிவுடன் தாழ்மையுடன் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அதோடு இந்நிகழ்ச்சிக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ணி ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த கூட்டம் வந்து தொடரணும். இதே கூட பேரண்ட்ஸுகளை வைக்கணும் தவிர அவங்களுக்கு வந்து என்ன அட்வைஸ் கொடுக்கணும். முக்கியமாக பேரண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தாங்க அவங்க அப்போ தான் இந்த வகையான தீனியெல்லாம் கொடுத்தாங்க மாட்டாங்க பசங்களுக்கு. ஏதோ புளி சோறு, லெமன் சோறு, என்ன சாப்பாடு கொடுத்து அனுப்புறது? ஒவ்வொரு காய்கறி கொடுங்க டிஃபனில். அதை விட்டு விட்டு எத்தனா ஒன்று லெமன் சோறு, புளி சோறு, தக்காளி சோறு, இதே வகையில் தயிர் சோறு எல்லாத்துக்கும் கொடுங்க, வேணாம்னு சொல்ல. எது எது ஒரு முக்கியமாக ஒவ்வொரு காய் வைங்க, ஒரு ஒரு கீரை வைங்க அதில். அப்போ பசங்க நல்லா ஹெல்த்தாக கிடைக்கும், நல்லா பசங்க நல்லா ஆரோக்கியமாக படிக்கும். நம்மளுக்கு ரத்த சோகை எதுக்கு வருது? ரத்தத்தினுடைய ஈமோ சிவப்பணுக்கள் குறைஞ்சா ரத்த சோகை வருது. ரத்தத்தினுடைய ஈமோக்கள் வந்து குறைச்சனாவே சத்து பற்றாக்குறை, சோர்வாயிடாங்க, பசங்க படிக்க மாட்டாங்க, மூளை வளர்ச்சி இல்லாத போயிடுது, எவ்வளோ பிரச்சனைகள் கெடுக்குது. அதனால் வேண்டி தயவுசெய்து எல்லாமே இரும்பு சத்து நிறைந்த பொருட்களை உணவில் சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றும் இந்த நம்மளுடைய இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நம்மளுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த நம்முடைய தலைமை பிரின்சிபால் அவர்களுக்கும், டீச்சர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் எல்லா ஊழியர்களுக்கும் அனைவருக்கும் என் அங்கன்வாடி சார்பாகவும் என்னுடைய தாத்தா பாட்டியின் விழாக்கள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்.